இனிய காலை வணக்கம். ஞாயிறு நன்னாளிலே புதியோர் உலகம் கவிதை படைக்க வந்திருக்கும் உங்கள் அனைவரையும் எங்களுடைய உலகத் தமிழ் கவிஞர் கலை இலக்கிய சங்கத்தின் சார்பாக வரவேற்று, கவியரங்க தலைவர் என்ற முறையில் என்னுடைய ஒரு பாடலை உங்கள் முன் சமர்ப்பித்து என்னுடைய நிகழ்ச்சியை ஆரம்பிக்கிறேன். இந்த புதியதோர் உலகம் செய்வோம் என்ற வார்த்தையை நமக்கு அளித்தவர் புரட்சி கவிஞர், புரட்சி கனல், புதுவை குயில் திரு பாரதிதாசன் அவர்கள் ஆவார். பாரதியார் மேல் தாம் கொண்டிருந்த அன்பின் காரணமாக கனகசுப்புரத்தினம் என்ற இயற்பெயரை பாரதிதாசன் என்று மாற்றி அமைத்துக் கொண்டார். அவரை இந்நாளில் நினைவு கூர்ந்து அந்த புதியோ புதியதோர் உலகம் செய்வோம் என்ற பாடலை உங்கள் முன் சமர்ப்பிக்கிறேன். கவியரங்கத்தினுடைய முதல் பாடலாக இது உங்கள் இதயங்களில் ஒலிக்கட்டும். நன்றி, வணக்கம். புதியதோர் உலகம் செய்வோம், கவி அரங்கம் நிறைந்தோரை அன்புடன் வரவேற்போம். புதியதோர் உலகம் செய்வோம், கவி அரங்கம் நிறைந்தோரை அன்புடன் வரவேற்போம். புதியதோர் உலகம் செய்வோம். உலகத் தமிழ் கவிஞர் ஆ ஆ உலக தமிழ் கவிஞர் கலை இலக்கிய சங்கம், உலக தமிழ் கவிஞர் கலை இலக்கிய சங்கம் ஈரோட்டில் நடத்தும் இலக்கிய திருவிழாவில் உலக தமிழ் கவிஞர் கலை இலக்கிய சங்கம் ஈரோட்டில் நடத்தும் இலக்கிய திருவிழாவில் புதியதோர் உலகம் செய்வோம். கவி அரங்கம் நிறைந்தோரை அன்புடன் வரவேற்போம். புதியதோர் உலகம் செய்வோம். சித்திரை நிலைவென சீர்மிகு வரவென பத்தரை மாத்து தங்கமாய் கவிதை படைப்போரே. சித்திரை நிலவென சீர்மிகு வரவென பத்தரை மாத்து தங்கமாய் கவிதை படைப்போரே. இத்திரை மீதினில் ஆ ஆ இத்தரை மீதினில் புதியதோர் உலகம் காணும் வரை நீ தீரை உமக்கென்றும் இல்லையே. இத்தரை மீதினில் புதியதோர் உலகம் காணும் வரை நீ தீரை உமக்கென்றும் இல்லையே. புதியதோர் உலகம் செய்வோம். பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்பிட வேண்டும். பாரத பண்பாடு காத்திட வேண்டும். பன்னாடும் போற்றும் தொழில் வளம் பெருகோணும். ஏற்றதாழ்வில்லா சமுதாயம் மலரணும். ஏற்றதாழ்வில்லா சமுதாயம் மலரணும். புதியதோர் உலகம் செய்வோம். ஜாதி மத சம்பிரதாயம் நீக்கணும். சமத்துவம் சகோதரம் சுதந்திரம் மலரணும். ஜாதி மதம் சம்பிரதாயம் நீக்கணும். சமத்துவம் சகோதரம் சுதந்திரம் மலரணும். ஒருவரில் ஒருவர் அன்பு கூறச் செய்யணும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வென்பதை உணரணும். ஒருவரில் ஒருவர் அன்பு கூறச் செய்யணும். ஒன்றுபட்டால் உண்டு வாழ்வென்பதை உணரணும். புதியதோர் உலகம் செய்வோம். கவி அரங்கம் நிறைந்தோரை அன்புடன் வரவேற்போம். புதியதோர் உலகம் செய்வோம். ஆ நன்றி, வணக்கம்.